விக்ரம் அவர்களுக்கு thangalaan வெற்றி படமாக அமைஞ்சிருக்கா?
நிச்சயமாக அவருக்கு இந்த தடவை நடிகருக்கான தேசிய விருது விக்ரம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த படத்தில் கதைக்களம் ஸ்ட்ராங்காக இருக்கா?
இல்லை, இது வந்து கற்பனை கதை. பா ரஞ்சித்தோட எண்ண ஓட்டத்தை வலியுறுத்துகிற கதை தான். ஏன்னா புத்தர் எப்போ வந்தார் என்னங்கிறது தெரியல. அதேமாதிரி புத்தர் சிலை வச்சுருக்கவங்க இப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடந்துப்பாங்க, அதெல்லாம் வந்து ஒரு அர்த்தமற்ற விஷயமாக தான் தெரியுது. வெள்ளைக்காரன் பேசுகிற இங்கிலீஷு விக்ரமுக்கு புரியுது, ஆனால் அதை மாற்றி பேசுகிறாரு ஐயர். எப்படி விக்ரமுக்கு புரிஞ்சுதுங்கிறது நமக்கு தெரியல.
இந்த படத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாராட்டுனது வந்து பார்த்தீங்கன்னா ஜிவியை தான்.
thangalaan படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
அப்போ வந்து ஜிவி வந்து பார்த்தீங்கன்னா தங்கலானுக்கு பொருத்தமான ஒரு மியூசிக் டைரக்டராக இல்லைன்றீங்களா?
இல்லைன்னு சொல்லலை,
அப்போ இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருந்தா இன்னும் மேலும் கூடுதலான ஒரு படமாக இருந்திருக்கும்.
அப்படி கிடையாது.
பா ரஞ்சித் அவர்கள் இந்த படத்துக்காக முழுமையாக எஃபோர்ட் எடுத்திருக்காரா?
கதையை கதையாக எடுக்கணுமே தவிர அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு சொந்த லட்சியங்களெல்லாம் இன்னொருத்தர் பணத்தில் வச்சு விளையாடக்கூடாது.
விக்ரம் மீண்டும் வந்து பாலா மாதிரியான ஒரு டேரக்டர்கிட்ட திருப்பி நடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மீண்டும் கொடி கட்டி பறப்பாரு ஒரு பார்வை.
ஏங்க, பாலா படங்கள் வந்து நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு இன்னும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இல்லை. பாலா படம் வந்து அவருக்கு பேர் கொடுக்கும், தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் அண்ட் அரசியல் விமர்சகர் bayilvan ranganathan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ண்ணே.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ஆனால் இன்னைக்கு வந்து thangalaan வந்து ரிலீஸ் ஆகி தேட்டரில் போயிட்டு இருக்கு. அண்ட் thangalaan படம் வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்துக்காக இருக்கட்டும் இல்லை விக்ரம்காக இருக்கட்டும், இருவரில் யாருக்கு வந்து இது வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான விமர்சனங்கள் பெற்று வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் விக்ரம் அவர்களுக்கு thangalaan வெற்றி படமாக அமைஞ்சிருக்கா?
நிச்சயமாக அவருக்கு இந்த தடவை தேசிய விருது, நடிகருக்கான தேசிய விருது விக்ரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது கமலஹாசனுக்கு அடுத்து எல்லா கேரக்டர்களும் செய்யக்கூடிய அந்த கேரக்டரில் வாழக்கூடிய ஆள் வந்து விக்ரம். அதனால் அவருக்கு தான் வெற்றி.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கதை ரீதியாக ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு பப்ளிக் சைட்லேருந்து ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த படத்தில் கதைக்களம் ஸ்ட்ராங்காக இருக்கா?
இல்லை, இது வந்து கற்பனை கதை. பா ரஞ்சித்தோட எண்ண ஓட்டத்தை வலியுறுத்துகிற கதை தான். அது வந்து அதில் எதுவுமே மெய்யானது அல்ல. ஏன்னா புத்தர் எப்போ வந்தார் என்னங்கிறது தெரியல. வெள்ளைக்காரங்காலத்தில் அந்த மலைவாழ் பிரதேசத்தில் போய் புத்தர் சிலை எதுக்கு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல. அதேமாதிரி புத்தர் சிலை வச்சுருக்கவங்க இப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடந்துப்பாங்க, மிருகவெறித்தனமாக தாக்குதல் நடத்துறது, அதெல்லாம் வந்து ஒரு அர்த்தமற்ற விஷயமாக தான் தெரியுது. அது மட்டும் இல்லை, அதான் வெள்ளைக்காரங்காலத்தில் வெள்ளைக்காரங்கிட்ட துபாஷா இருந்து அவங்ககிட்ட ஊழியம் செஞ்சது வந்து பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் மீது ஒரு காட்டுத்தனமான வெறித்தனமான தாக்குதல் பண்ணியிருக்கிறாரு பா ரஞ்சித்து. அது மட்டும் இல்லை, வெள்ளைக்காரன் பேசுகிற இங்கிலீஷு விக்ரமுக்கு புரியுது, ஆனால் அதை மாற்றி பேசுகிறாரு ஐயர். எப்படி விக்ரமுக்கு புரிஞ்சுதுங்கிறது நமக்கு தெரியல. அதாவது அந்த காட்டுமிராண்டி, அதாவது அந்த காட்டுவாசி ஜனங்கள் மேலே அந்த ஐயருக்கு சுத்தமாக பிடிக்கலை, அவங்கள வேறு மாதிரி நினைக்கிறாரு. அதெல்லாம் கற்பனை கதை தான். ஏன்னா அந்த மாதிரி பார்ப்பனர்கள் இல்லை. அதாவது சனாதனம் மனு தர்மம் அப்படிலாம் நிறைய பேசுகிறாங்களே தவிர, இப்போ வந்து அவங்க இந்தியாவை விட்டு வெளிநாடு போய் நிறைய பேர் பிழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க படித்தவங்கெல்லாம். ஆனால் இந்த படத்தில் தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காட்டுவாசிகள் வந்து முன்னேறாமல் இருக்கிறதுக்கு, அடிமையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க படிப்பறிவு இல்லாமல் தான். அதான் படத்தில் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க படிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு புத்திசாலித்தனமாக நம்ம ஏன் இப்படி கொத்தடிமையாக இருக்கோம், எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சிருப்பாங்க. அந்த ஆறாம் அறிவு அவங்களுக்கு வேலை செய்யலை.
ஸோ இந்த படத்தில் வந்து மாளவிகாவை வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முறையில் பயன்படுத்தலை ரஞ்சித் அவர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அந்த கேரக்டரு எவ்வளவு வரணும் போகணுங்கிறது முடிவு செய்ய வேண்டியது டேரக்டர், நாம் இல்லை. அந்த படத்தில் தேவதையா பேயா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. திடீர்னு தண்ணிக்குள்ளெல்லாம் போகுது, பேய் எப்படி தண்ணிக்குள்ளே போகும், அதுக்கான விளக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ அந்த தங்க துகள்களை வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த பேய் இருக்குது, அவ்வளோதான். அதனால் அதுக்கு அந்த மாளவிகா கேரக்டர் அவ்வளோதான் என்ன அவர் முடிவு பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன்.
இப்போ விக்ரம் அவர்களுக்கு நடிப்பு ரீதியாக நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக தேசிய விருது இது இந்த படத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எதனாலன்னா இன்றைக்கி தேசிய விருது பிருத்திவிராஜ் கிடச்சிருக்கு. இதே கேரக்டர் தான். இதேன்னா இந்த மாதிரி உடலை வருத்திக்கிட்டு மேக்கப் இல்லாமல் ரொம்ப பாலைவன பிரதேசத்தில் வாழ்ந்தார் பிருத்திவிராஜ், அவருக்கு தேசிய விருது கிடச்சிருக்கு. அதே மாதிரி இவரும் தன்னை ரொம்ப வருத்திக்கிட்டு ஜடாமுடிலாம் வச்சுக்கிட்டு இருந்தார். அதனால் இவருக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படி பார்த்தா ஐ படத்துலையும் விக்ரம் அவர்களுக்கு விருது கிடைச்சிருக்கணும். ஆனால் ஐ படத்தில் அவருக்கு அந்த மாதிரி ஒரு விருது கிடைக்கலையே.
இல்லை, விருது வழங்குறது வந்து மக்கள் ஒப்பீனியன் கிடையாது. ஒரு 5 பேர் இருந்து தீர்மானிக்கிறாங்க. அந்த 5 பேருக்கு அது யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகே, இந்த படத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் எல்லாருமே ரொம்பவே அதிகமாக பாராட்டுனது வந்து பார்த்தீங்கன்னா ஜிவியை தான். என்ன காரணம்னா ஆயிரத்தில் ஒருவனை விட இந்த படத்தில் அதிகப்படியான ஒரு அவருடைய எஃபோர்ட்டை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்தில் இவரோட இசைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல விருதுகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஆனால் படம் பார்த்த யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவனை பீட் பண்ண மாதிரி இந்த படத்தோட இசை அமையல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
இல்லை, அது குற்றச்சாட்டுலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜிவி பிரகாஷ் இது வரைக்கும் வேறு டோனில் வேறு ஜானரில் தான் மியூசிக் போட்டிருந்தார். இந்த படத்தில் ஒரு சந்தோஷ் நாராயணன் டைப்பில் தெம்மாங்கு அந்த ஆதிவாசிகளுடைய இசையெல்லாம் சேர்ந்து வெளிநாட்டு இசைக்கருவிகளுடைய ஆக்கிரமிப்பு இல்லாமல் தான் பண்ணியிருக்காரு ஜிவி பிரகாஷ். நானும் ஒரு 2 முறை அந்த பாட்டை கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லை. ஜிவி பிரகாஷ்குமார் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை, பரிணாம வளர்ச்சியை இதில் தெளிவுபடுத்தியிருக்காரு.
thangalaan வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட்டில் எவ்வளோ கலெக்ஷன் இது வரையும் பெற்றிருக்கு?
இல்லை, முத நாள் வந்து ஏதோ 10.5 கோடின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ வந்து யூடியூப்லேயும் சரி மற்ற விஷயங்களையும் சரி வசூலுங்கிறது தேட்டருக்காரங்க சொன்னால் தான் அது வந்து உண்மையாக இருக்கும். இல்லாட்டி தயாரிப்பாளர் சொன்னால் உண்மையாக இருக்கும். சும்மா அவங்க பாட்டு நினச்சதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது உண்மை இல்லை. எவ்வளோ வசூல் என்னங்கிறதெல்லாம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அது தெரியும்.
ஓகே. இப்போ பா ரஞ்சித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவரோட படங்களில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட அவரோட இனம் சார்ந்த மக்களுக்கான ஒரு குரல் கொடுத்துட்டே இருப்பார், அரசியல் பேசிகிட்டே இருப்பார். ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஃபிக்ஷன் படம்ங்கும் போது இதில் எதுக்கு அரசியல் பேசினாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அரசியல் தவிர்த்து இந்த படத்துக்கான கதைக்களம் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. பா ரஞ்சித் அவர்கள் இந்த படத்துக்காக முழுமையாக எஃபோர்ட் எடுத்திருக்காரா?
அதாவது அவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதாவது தன்னுடைய நீலம் அந்த ஜெய்பீமு, அந்த தாழ்த்தப்பட்டோருக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய கதையில் சொல்கிறதுங்கிற முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நாம் அதை விமர்சிக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆளாயிரும். ஆனால் அதே சமயத்தில் அவருடைய சொந்த படத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் அவர் திணிப்பிருந்தால் நஷ்டமானாலும் சரி லாபமானாலும் சரி அது அவரை சேரும். இது ஞானவேல் ராஜாவுடைய ப்ரொடக்ஷன். இதில் வந்து அவருடைய கருத்தை தெரிவிக்கிறது வந்து சரியாக படலை. ஏன்னா படம் ஓடுச்சுன்னா ஓகே. இப்போ பாரஞ்சித்துக்குன்னு சில ஃபில்டர்டு ஆடியன்ஸ் தான் வர்றாங்க. அதாவது இந்த படத்துலையும் வந்து பார்ப்பனர்கள் எதிரியாக அவர் இதை சித்தரிச்சிருக்கிறாரு. அப்போது சினிமா என்பது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தில் நீ இப்போது கமலஹாசன் வந்து அவர் சொந்த படத்தில் சில ரிஸ்க் எடுப்பார், அது லாப நட்டம் அவரை சேர்ந்தது. இது லாப நட்டம் கே ஞானவேல் ராஜாலாம் சேரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது வந்து கதையை கதையாக எடுக்கணுமே தவிர அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு சொந்த லட்சியங்களெல்லாம் இன்னொருத்தர் பணத்தில் வச்சு விளையாடக்கூடாது.
விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவரோட நடிப்பு திறமைகளை நம்ம எல்லாருமே ஸ்க்ரீனில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த படங்கள்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா விக்ரம் அவர்களுக்கு தொடர்ந்து தோல்வி படமாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவர் வந்து அந்த 100 கோடி கலெக்ஷன்றதை வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வசூலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அது இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா தனுஷ் படம் ராயன் வந்து சுமாராக தான் இருந்துச்சு, வசூலில் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. அது 100 கோடியை தாண்டிடுச்சு. நேற்று கூட நான் காசி டாக்கீஸில் இருந்தேன், நாலு ஷோவும் ராயன் தான் போட்டிருந்தாங்க, ஹவுஸ்ஃபுல்லாக தான் போகுது. அதனால் அது இயல்பான விஷயங்கள் வேறு. இதில் வந்து ஏதோ உள்நோக்கத்தோடு சிலர் சொல்கிறாங்க ராயன் படம்லாம் வசூலில் வெற்றி. அந்த மாதிரி இன்னும் ஒரு வாரம் போனால் தான் இதனுடைய ரிசல்ட் என்ன, வெற்றி படமா தோல்வி படமான்னு சொல்ல முடியும். ஆனால் அவர் எஃபர்ட் நல்லா போட்டிருக்காரு. விக்ரம் வந்து அவர் நடிப்பு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்காரு. ஆனால் அது வெற்றி பெறலைன்னா அதுக்கு அவர் காரணம் கிடையாது. அது ஏன்னா அது வெற்றி தோல்விங்கிறது இயக்குநரை தான் சேரும்.
இப்போ சோசியல் மீடியாவில் பெரிதளவில் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு விக்ரம் மீண்டும் வந்து இண்டஸ்ட்ரியில் கொடி கட்டி பறக்கணும், வசூல் ரீதியாக கொடி கட்டி பறக்கணும் அப்படின்னா பாலா மாதிரியான ஒரு டேரக்டர்கிட்ட இவர் திருப்பி நடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மீண்டும் கொடி கட்டி பறப்பார் இண்டஸ்ட்ரியில் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. ஒரு மூத்த பத்திரிகையாளராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களோட பார்வையில்?
ஏங்க, பாலா படங்கள் வந்து நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு இன்னும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இல்லை. பாலா படம் வந்து அவருக்கு பேர் கொடுக்கும், தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு. பாலா வந்து அவருக்கு பேர் கிடைக்கிறதுக்காக நிறைய மெனக்கெடுவார். ஆனால் இந்த படம் என்டர்டெயின்மெண்ட் படமாக இது ஜனங்களை போய் சேரணுமா அந்த பற்றிய சிந்தனை அவர் கிடையாது. பாலா படத்தில் இப்போ பரதேசிலையும் அவர் நடித்தார். அதில் அவருக்கு பேர் கிடைச்சிது. எந்த அளவுக்கு லாபம் கிடைச்சிதுங்கிறது தயாரிப்பாளர் கேட்டால் தான் தெரியும். அதனால் ஒரு கமர்ஷியல் படத்தில் நடித்து அந்த படம் ஓடிச்சுன்னா அவருக்கு ஒரு மாசு ஆக்டர் அப்படிங்கிறது மறுபடியும் ரீகெயின் ஆகும்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ thangalaan-ஐ பொறுத்தவரையும் வெற்றி படமா தோல்வி படமான்றது இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் தெரியும்ன்றீங்களா?
ஆமாம், ஏன்னா அந்த டிசிஆர் ரிப்போர்ட்டே ஒன்று தேட்டருக்காரங்கிட்ட தான் வாங்க முடியும். தேட்டருக்காரங்கிட்ட இப்போ எல்லோரும் வந்து உடனே கொடுத்துட மாட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு தான் டிசிஆர் ரிப்போர்ட்டுங்கிறது 1 வீக் மினிமம் ஒரு வாரம் போனால் தான் அந்த டிஸ்ட்ரிபியூட்டரு, தேட்டர் அதிபர்கள் எல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த கலெக்ஷன் சொல்லுவாங்க. முதல் நாள் கலெக்ஷன், ரெண்டாவது நாள் கலெக்ஷனுங்கிறதெல்லாம் சும்மா டுபாக்கூர் வேலை. ஒரு வாரம் கழித்து தான் இவ்வளவு வசூலாக இருக்குது, இவ்வளோ டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சிது, இவ்வளோ தயாரிப்பாளர் கிடச்சிங்கிறது தெரியும்.
இதை பற்றி பேசும்போது சந்தோஷ் நாராயணனை பற்றி பேசியிருந்தீங்க, அதனால் இந்த கேள்வி நான் கேட்குறேன். இப்போ அந்தகன் படத்தோட சக்ஸஸ் மீட் நடந்துச்சு. ஆனால் அதில் எந்த டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும் யாருமே வந்து சந்தோஷ் நாராயணனை பற்றி எந்த ஒரு விஷயமும் பேசவே இல்லையே.
இல்லை, அது வந்து கிளைமேக்ஸில் அவர் கேட்டார். அதாவது பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வி நான் கேட்குறேன்னு சொல்லி இயக்குனர் கே எஸ் ஜெயக்குமார் கேட்டார். அதுக்கு அவர் பதில் சொன்னார். யார்? தயாரிப்பாளர் இயக்குனர் தியாகராஜன் பதில் சொன்னார். சந்தோஷ் நாராயணன் பியானோவுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது, அது ஒரு சோலோ ஒருத்தர் போட்டது. அதே மாதிரி அந்த பியானோ வாசிச்சவர் இப்போ யாருமே சந்தோஷ் நாராயணன் கிடையாது, அவர் ட்ரூப்பில் உள்ளவரும் கிடையாது, வேறு ஒருத்தர் அவர் கிளப்பில் வாசிக்கிறவர். ஆனாலும் அவன் சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க அவருக்கு அந்த கிரெடிட் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுன்னு சொன்னார். சந்தோஷ் நாராயணன் Thanks giving மீட்டிக்கோ இதுக்கு முன்னால் உள்ள மீட்டுக்கோ வந்தாரான்னு?
இல்லை.
அப்புறம் அதான் காரணம். அதாவது அவர் தியாகராஜன் சொல்லும்போது என்ன சொன்னார், முதல்ல நான் டைரக்ட் பண்ணுறதாகவே இல்லை, இந்த படத்தை ஜெஜம் ராஜா தான் டைரக்ட் பண்ணுறா இருந்துச்சு.
எம் ராஜா.
அவர் ஒரு நடிகையை சொன்னார், அது லண்டனில் இருக்குது, குழந்தை பத்துடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட சம்பளத்தை நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சிரஞ்சீவி படம் வந்தோடனே ஒரு சிரஞ்சீவி படம் முடிஞ்ச பிறகு இந்த படத்தை எடுத்துக்கலாமான்னு கேட்டுச்சு, முடியாதுமான்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றிக்கிட்டோம், டைரக்டரும் மாறிட்டார் அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ஆனால் அப்போலேருந்து சந்தோஷ் நாராயணன் தான் இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது.
ஆமாம், அதாவது சந்தோஷ் நாராயணன் வந்து ஒரு இப்போது thangalaan படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அவர் பூரா வந்து அந்த ஆதிவாசி, இந்த ஆதிவாசி கானா அந்த மாதிரி அதில் தான் ஃபேமஸாக இருக்கார். அப்போ ஒரு சிட்டி டைப்பு பியானோலாம் அவர் இது வரைக்கும் வாசமாக எனக்கு தெரியல. அதனால் முதல்ல போட்டிருப்பார். சரி, அவர் பீக்கில் இருக்கும்போது அப்புறம் யோசனை பண்ணியிருப்பார் பியானோ தானேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரீரெக்கார்டிங் மட்டும் கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம்.
ஓகே. அப்போ வந்து ஜிவி வந்து பார்த்தீங்கன்னா தங்கலானுக்கு பொருத்தமான ஒரு மியூசிக் டைரக்டராக இல்லைன்றீங்களா?
இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
ஜிவி பிரகாஷ்குமார் சந்தோஷ் நாராயணன் வழியில் போய் சந்தோஷ் நாராயணன் உள்வாங்கி அதை பண்ணியிருக்காரு. அதாவது ஜிவி பிரகாஷ்குமாருடைய இது வரைக்கும் போட்ட பாட்டுகளெல்லாம் பாருங்கள், ரீரெக்கார்டிங் பாருங்கள், இது வந்து வேறு மாதிரி வேறு ஒரு ஜானரில் இருக்கும். அதனால் புதிய ஜிவி பிரகாஷ்குமாரை தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
ஸோ அப்போ இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருந்தா இன்னும் மேலும் கூடுதலான ஒரு பலமாக இருந்திருக்கும்.
அப்படி கிடையாது, இது நல்லாவே இருக்குது.
ம்.
அதாவது கம்பேரிசனுங்கிறது வெற்றி பெறதை பொறுத்து தான் இருக்குது. இந்த பாட்டு 3 பாட்டுமே நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஓகே.